அரசியல் எனக்கு புதிதல்ல. மக்களவைத் தேர்தலில் விருதுநகரில் பாஜக சார்பில் ராதிகா சரத்குமாரும் அதிமுக கூட்டணியில் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரனும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூரும் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் பரப்புரையை தொடங்கிய ராதிகா பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளது என்ற நம்பிக்கையில் தான் வந்துள்ளதாக கூறினார். மேலும் அரசியலும் விருதுநகரும் தனக்கு புதிதல்ல எனவும் அவர் தெரிவித்தார். அப்பாவுக்கு கிடைத்த ஆதரவு எனக்கும் கிடைக்கும். அரசியலில் கேப்டனுக்கு கிடைத்த ஆதரவு எனக்கும் கிடைக்கும் என விஜய பிரபாகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், இந்த மக்களவைத் தேர்தலில் மக்கள் ஆதரவு எங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தேமுதிகவுக்கு விருதுநகரில் எப்போதும் செல்வாக்கு உள்ளது. அதனால்தான் நிர்வாகிகள் என்னை அங்கே போட்டியிட வற்புறுத்தினார்கள். அப்பாவின் ஆசீர்வாதம் எனக்கு உள்ளது. எனவே நிச்சயம் தேர்தலில் வெற்றி பெறுவேன் என விஜய பிரபாகரன் கூறியுள்ளார். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சேர்ந்து நடிக்கும் ரஜினி கமல். இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்தில் தனுஷ் நடிப்பதாக சில நாட்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த திரைப்படத்தில் ரஜினியும் கமலும் முக்கிய வேடத்தில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்த தகவல் உறுதியாகும் பட்சத்தில் அவர்கள் இருவரும் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இணையும் திரைப்படம் என்ற பெருமையை பெறும். இருவரும் இணைந்து நடித்தால் எப்படி இருக்கும் என கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கமல் திரைப்படத்திலிருந்து விலகிய நடிகர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மணிரத்னம் இயக்கத்தில் கமல் தக் லைஃப் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இதில் கமலுடன் த்ரிஷா, துல்கர் சல்மான், ஜெயம் ரவி ஆகியோரும் நடித்து வருகின்றனர். இதன் படப்பிடிப்பு வெளிநாடுகளில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த படத்தில் இருந்து துல்கர் சல்மான் மற்றும் ஜெயம் ரவி இருவரும் விலகியதாக தகவல் வெளியாகி உள்ளது. ஆனால் படக்குழு இது குறித்து அறிவிப்பு ஏதும் வெளியிடவில்லை. விஜய்க்கு மாலை அணிவித்து மரியாதை. நடிகர் விஜய் கோட் திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்காக கேரளா சென்றுள்ளார். அங்கு நாள்தோறும் அவரை பார்க்க ரசிகர்கள் குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் விஜயை சந்தித்த ரசிகர்கள் அவருக்கு மாலை அணிவித்து தங்கள் அன்பை வெளிப்படுத்தியுள்ளனர். கழுத்து நிறைய மாலை இருக்கிறது என அவர் கூறியும் மேலும் மேலும் மாலையை அணிவித்துள்ளனர் ரசிகர்கள். ரசிகர்களின் அன்பால் விஜய் நெகிழ்ந்து போயுள்ளார். நடிகர் விஜய் யாருக்கு ஆதரவளிக்க உள்ளார்? தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் மறைமுக ஆதரவை பெற அரசியல் கட்சிகள் தீவிர முயற்சியில் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒவ்வொரு தேர்தலின் போதும் தன் ரசிகர்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை விஜய் உணர்த்துவது வழக்கம். இந்த நிலையில் எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் விஜயின் ஆதரவு இருந்தால் கணிசமான வாக்குகளை பெறலாம் என அரசியல் கட்சிகள் கருதுகின்றன. அவர் யாருக்கு வாக்களிப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.